என்னப்பா போட்டி சாப்பிடு. எல்லாம் இப்போ பாசமாக இருப்பீங்க, இன்னும் 2 மாசத்துல எல்லாம் கறி கடைக்கு போயிருவீங்க. ம், என்ன இது? இது எங்கள் செல்லக்குட்டி வித்தியா இல்லையா? பிட்டி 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 தூக்கம் இல்லடா, மூடிய தூக்கம் இல்லடா. ம், தூக்கம் இல்லை. வீடியோ எல்லாத்தையும் சேர்த்துன்னு எடுக்கிற. ம் ம். ஹாய் வியூவர்ஸ், எங்கள் வீட்டு செல்ல பிள்ளையெல்லாம் பாருங்க. எங்கள் வீட்டு செல்ல பிள்ளையெல்லாம் பாருங்க. தங்க பிள்ளை பாருங்க. கொடுத்துட்டு இருப்பான் அப்படியே. ம், கொடுத்துட்டு இருப்பான். பே சின்ன பொண்ணு இங்க வா, இங்க வா சின்ன பொண்ணு வா, தூக்குறேன் வா, வா சின்ன பொண்ணு. என்னடா தூக்கணுமா தூக்கணுமா? முடியெல்லாம் பாரு. என்ன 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 அடி வேணும்? முடியெல்லாம் பாரு. ம் ம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஆடு மேய்க்க வேண்டியல. ஆ, இதுதான் தம்பி எல்லாரும். ஆ, தலையை ஒரு பேய் மாதிரி பேய் மாதிரி வச்சு பண்ணிக்கிற. என்னடா என்ன வேணும் பாப்பாக்கு? ம், ஏய் என்ன வேணும் பாப்பாக்கு? பாப்பாக்கு என்ன வேணும்? தலையெல்லாம் உடச்சு கொடுக்க முடியாது. உனக்கு தீவனம் வாங்கி வச்சிருக்கேன்ல, போய் அங்கே வச்சு தீவனம் சாப்பிடு, கொட்டாயில இருக்கு.
யாரு மேலேயாச்சும் குதிக்கிற போகுது.
யாரு மேல குதிக்குது? ஏன்டா வாங்க அண்ணா போறேன். பாய் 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 பாய். உனக்கு என்னடி? என்ன என்ன வா இங்க வாடா, அடிக்க வேண்டாவா? நீ தான் எல்லாரையும் முட்டுறியா? எப்படா புள்ள பத்தி கொடுக்க போகுது அது? வர்ணித்து எப்ப பாப்பா பத்தி கொடுக்குதான்?
மூடி போடுங்க.
அது சென்னையா தாண்டா இருக்கு. சென்னை தாண்டா அது.
அப்படி தெரியல.
பெரிய ஆடு தான், சென்னையா தான் இருக்கு. இது சென்னை, அதான் பாப்பா குட்டி போட்டா. தூக்கிட்டா பாப்பா தூக்கிட்டாவல பின்னாடியே அப்படியே வந்துட்டு இருக்கா பாரு. அவ புள்ளைய தூக்கணும்னு அம்மா அப்படியே வந்துட்டே இருக்கா பாரு. வேண்டா, ஒண்ணும் இல்லை, அக்கா கொஞ்சிடா, அக்கா கொஞ்சிட்டு இருக்கா, ஒண்ணும் இல்லை.
சின்ன பொண்ணு நான் உன்னை
ம் ம். அவ்வளோ பாசமா, அவ்வளோ பாசமா உன் மேலம்மா? ம், இங்கே இங்கே ஒரு லூஸ். ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக இருக்கு. பிள்ளைங்களும் வந்து ஜாலியாக எல்லாம் உங்களை பார்க்க வந்துருக்குவா. ம், இந்த வாரம் தானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சண்டேவா?
வாயெல்லாம் மண்ணு.
வாயெல்லாம் மண்ணு தான், மண்ணை போட்டு பற்றிச்சு. ஃபர்ஸ்ட் சண்டே இந்த வாரம் உனக்கு. ம் ம், இந்த இருக்குப்பா உன் பிள்ளை.
கொடுக்காதீங்க. எனக்கு கொடுங்க.
கொடுக்காதீங்களா? வச்சு கேட்குது வராது, முட்டிட்டு போடுவோம். கொம்பெல்லாம் இருக்கு. உண்ணி இல்லைடா, இப்போதானே போட்டிருக்கு. இதெல்லாம் உண்ணியெல்லாம் இருக்காது.
நீ அதுட்ட போய் விட்டுற.
ஏன்டா அது ஊட்டுண்டா, அது ஊட்டும். ஞாயிற்றுக்கிழமைனா ஜாலியாக விளையாடுறோம்ல, எல்லாம் ஆடு மேய்க்க வந்துட்டிய. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ டேய், என்னடா ஒண்ணுமே இல்லாத பிள்ளை போய் தின்னுட்டு இருக்கா?
அது எனக்கு நான் தான்
அவங்க என்ன ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்லாத போய் தின்னுட்டு இருக்கா? ஆ போய் அமுக்காத.
இதோட கலர்ல இருந்தோனே தின்னு பிடிச்சி.
ஆ மழையே பெய்யல, அப்புறம் என்ன பண்ணுவோம்?
இதோட கலர்ல இருந்தோனே பில்லோ.
ஒழுங்கா தீவனம் இருக்கா வீட்டுல? வீட்டுல சைலஸ் வாங்கியிருக்கு பிள்ளைகளுக்கு.
என்னமாமா வயிறு இவ்வளவு கூட இருக்கு, குட்டி போட போதா?
என்ன? இப்போ எப்படி குட்டி போடும்? இதுவே குட்டி தான்,
பொண்ணு.
பெண் தான் அது, சின்ன பொண்ணு அது, சின்ன பொண்ணு தானே? ஒன்று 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 எல்லாம் தங்க பிள்ளை இன்னைக்கு ஜாலியாக நிற்கிது இன்னைக்கு. ஒரு மழை பெஞ்சா பில்லு முளைக்கும், ஏதாச்சும் போட்டு தின்னு பார்க்கலாம். ஆ பில்லு இல்லை, என்ன பார்க்குற? அக்கா என்ன பண்ணுறா? வீடியோ எடுக்கிறாளா? ம் வாங்க, குளிப்ப மாட்டா இன்னைக்கு எல்லாம் குளிக்கல இன்னைக்கு. ம் குளிப்பாட்டு விடுமா? ம் மோட்டரை போட்டு போரை போட்டு தூக்கி போட்டு அமுக்கி விடுவோம் எல்லாத்தையும். குளிக்கவே இல்லை.
வெடிச்சிட போதுப்பா, போது இத்தனை நேரம் போட்டீங்கன்னா போர் உடஞ்சிட போகுது.
ஆ ஏன்டா
இவ்வளோ பிள்ளை
பாரு, நம்ம வீட்டு செல்ல எவ்வளோ ஒரு அப்படிதான் சொல்லக்கூடாது. நம்ம அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருக்கிறேன், அவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்குலாம் சொல்லக்கூடாது. ம்
கருவேப்பிலை.
நில்லு, மண்டே காட்டு. ஒன்று இருக்கு பாரு, நில்லு. கண்ணில் போய் இருக்கு. ம் மண்டே ஆட்டு பாப்பா, அது குட்டி போட்டுரு பாப்பா. அது இன்னும் 2 நாள் குட்டி போட்டுரும். இவங்க மாசமா இருக்காங்க, இவங்க மாசமா இருக்காங்க, இவங்க மாசமா இருக்காங்க. இவங்க என்ன 2 நாள் குட்டி போட்டுருவாங்க. இவங்க மாசமா இருக்காங்க, அவங்களும் மாசமா இருக்காங்க. என்ன? ம் உங்க அம்மாவா? உங்க அம்மா கூடவே திரிவே நீ. ம் உங்க அம்மா உனக்கு பாப்பா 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 பற்றி விடுப்பா.
ஒன்னு கொச்சிட்டு போயிட்டு பாருங்க.
முண்டுது பாப்பா, உள்ளார முண்டுது. கை வச்சு பாரு, அப்படியே கை வச்சு பாரு, முண்டுது. நில்றியே, எங்க போற?
ஐயோ
எல்லாரும் வந்தோன்னே ஓடிட்டது.
பயந்து.
ஆ ம் வாடா ஆலயம் பாரு.
ஐயே.
சரி போங்க, நீங்களும் ஆடு மேய்ச்சிட்டுருங்க போங்க, நான் போறேன். ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஜாலியாக மேய்ச்சிட்டு ஜாலியாக இருங்க.